இறையேசுவின் அன்பு சகோதரமே, நவம்பர் மாதம் 17ஆம் நாள் இன்று இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்களோடு எந்நாளும் இருந்து பாதுகாப்பதாக. இதோ இன்று நமது தாயாம் திரு அவையோடு இணைந்து நாம் அனைவரும் ஹங்கேரியின் புனித எலிசபெத் என்பவரை நினைவு கூறுகின்றோம். யார் இந்த ஹங்கேரியின் புனித எலிசபெத்? அப்படி என்னதான் செய்துவிட்டார் தனது வாழ்க்கையில்? வாருங்கள் பார்ப்போம். ஹங்கேரியின் புனித எலிசபெத் துருக்கியாவின் புனித எலிசபெத் என்றும் அறியப்படுபவர் ஆவார். ஹங்கேரி அரசு, துருக்கியா மற்றும் ஜெர்மனி ஆகிய நாடுகளின் இளவரசியான இவர் பெரிதும் போற்றப்படும் கத்தோலிக்க புனிதராவார். புனித பிரான்சிஸ்கன் மூன்றாம் நிலை சபையின் ஆதிகால அங்கத்தினரான எலிசபெத் அச்சபையின் பாதுகாவலரும் ஆவார். தனது 14வது வயதில் குறுநில மன்னரான நான்காம் லூயிஸை திருமணம் செய்த எலிசபெத் 20 வயதில் விதவையும் ஆனார். ஆறாவது சிலுவை போரில் பங்கேற்பதற்காக இத்தாலி பயணித்த லூயிஸ் வழியில் விஷக்காய்ச்சலால் பாதிக்கப்பட்டு 1227ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 11ஆம் நாள் மரணமடைந்தார். தமது கணவரின் மரணத்தின் பின்னர் தமக்கான வரதட்சணை பணத்தை திரும்ப பெற்றுக்கொண்ட இவர் அந்த பணத்தில் ஓர் மருத்துவமனையை கட்டினார். தாமே சுயமாக நோயாளிகளுக்கு சேவை செய்ய ஆரம்பித்தார். ஓய்வு, ஆடம்பரம் மற்றும் சொகுசான வாழ்க்கை வாழ இயன்ற போதும் எலிசபெத் தவம் மற்றும் சந்நியாச வாழ்க்கையையே தேர்ந்தெடுத்தார். இவரது இந்த தேர்வு ஐரோப்பா முழுவதும் உள்ள சாதாரண பொதுமக்கள் இதயத்தில் அவருக்கு ஒரு இடத்தை பெற்றுத்தந்தது. எலிசபெத் தமது குறுகிய கால வாழ்க்கையிலேயே ஏழைகள் மற்றும் நோயுற்றோர் மீது அளவற்ற அன்பினை வெளிப்படுத்தினார். எலிசபெத்துக்கு வயது ஆக ஆக பக்தியும் வளர்ந்தது. அதனால் 1228இல் பிரான்சிஸ்கன் சபையில் சேர்ந்தார். பிரான்சிஸ்கன் சபை துறவிகளின் வழிகாட்டுதலின் பேரில் ஜெப வாழ்வில் ஈடுபட்டார். ஏழைகளுக்கும் வறியவர்களுக்கும் உதவத் தொடங்கினார். தினமும் தன் வாசலுக்கு வந்த நூற்றுக்கணக்கான ஏழைகளுக்கு உணவளித்தார். இதனால் அநேகர் இவருக்கு எதிரிகள் ஆயினர். இவருடைய கணவரது சகோதரி ஆக்னஸ் இவரை முழு மூச்சுடன் வெறுத்தார். அவருடைய தாய் மிகுந்த உலகப்பற்று கொண்டவர். அவரும் இவரை வெறுத்து அரண்மனையில் இருந்தவர்களுடன் சேர்ந்து கொண்டு எலிசபெத்தை நிந்தித்து வந்தனர். அவரை அரண்மனையிலிருந்தே துரத்தினார்கள். அவ்வாறு இருப்பினும் இவர் தமது உள்ளத்தை கடவுளிடமிருந்து அகற்றவில்லை. ஏழைகள் மீது இவர் எல்லையற்ற இரக்கம் கொண்டிருந்தார். ஏழைகளின் அன்னை என்றும் நோயாளிகளின் ஊழியக்காரி என்றும் இவரை அழைப்பார்கள். உலக மக்களின் அபிப்பிராயங்களை இவர் ஒரு பொருட்டாக எடுத்துக்கொள்ளவில்லை. தனக்கு இயல்பாய் உள்ள பொறுப்புகளை மேற்கொண்டு ஏழைகளிடமும் நோயாளிகளிடமும் கிறிஸ்து இயேசுவே கண்டு அவர்களுக்கு சேவை செய்து வந்தார். ஒருமுறை நாட்டில் பெரும் வெள்ளம் வந்து பயிரை அழித்தது. இதனால் பஞ்சமும் கொள்ளை நோயும் வந்தன. ஒரு மருத்துவமனையை கட்டி அங்கு போய் தொழுநோயாளிகளுக்கு இவரே சிகிச்சை செய்தார். அப்பமும் ரசமும் இவரது மன்றாட்டால் பல்கியது. ஏழைகளுக்கு உதவி செய்ய அரச ஆடைகளையும் ஆபரணங்களையும் விற்றார். இவ்வாறு பல நற்காரியத்தை செய்த இவர் தமது 24 வயதில் மரணமடைந்தார். இவர் கிறிஸ்தவ தொண்டிற்கு ஒரு அடையாளமாக மாறினார். அப்படிப்பட்ட இப்புனிதரை கொண்டாடும் நாம் இவரைப் போல் ஏழை எளியவர்களுக்கு உதவி செய்யும் நல்ல கிறிஸ்தவர்களாய் வாழ இப்புனிதரின் பரிந்துரை ஜெபத்தை நாடி நாள்தோறும் நன்மை செய்வோம், இறையாசிர் பெறுவோம். மேலும் மீண்டும் நாளை ஒரு புனிதரின் வரலாற்று பாதையில் சந்திப்போம். கடவுள் என்றும் நம்மோடு.